சத்தீஸ்கர் மாவட்டங்கள். சத்தீஸ்கரில் 33 மாவட்டங்கள் உள்ளன. 1 பலோட், 2 பலோடா பஜார், 3 பலராம்பூர், 4 பஸ்தர், 5 பெமேதரா, 6 பிஜப்பூர், 7 பிலாஸ்பூர், 8 தந்தேவாடா, 9 தம்தரி, 10 துர்க், 11 கரியாபந்து, 12 கௌரேலா பெந்திரா மார்வாகி, 13 ஜாஞ்சுகிர் சாம்பா, 14 ஜஷ்பூர், 15 கங்கேர், 16 கபீர்தம், 17 கைராகர் சுய்காடன் கண்டாய், 18 கொண்டகவான், 19 கோர்பா, 20 கோரியா, 21 மகாசமுந்து, 22 மனேந்திரகர் சிர்மிரி பாரத்பூர், 23 மோலா மன்பூர், 24 முங்கேலி, 25 நாராயண்பூர், 26 ராய்கார், 27 ராய்ப்பூர், 28 ராஜ்நாந்துகாவ், 29 சரங்கர் பிலைகள், 30 சக்தி, 31 சுக்மா, 32 சூரஜ்பூர், 33 சர்குஜா.